பொலன்னறுவையில் உள்ள லங்காபுர பிரதேச சபையின் சர்வஜன அதிகாரம் கட்சியின் உறுப்பினரான அப்துல் சமத் என்பவர் ஒருவரை தரையில் தள்ளி இவ்வாறு தாக்கியுள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பினர் நேற்று முன்தினம் வருகை தந்து குறித்த பிரதேச சபை உறுப்பினரிடம் நன்கொடை கேட்டுள்ளனர். அந்த சந்தர்ப்பத்திலேயே இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலில் NAMA Azwar என்பவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவரின் 4 பற்கள் உடைந்துள்ளன. இதனிடையே தாக்குதலுக்குள்ளான அஸ்வரின் உறவினர் சம்பவத்திற்கு பின்னர் வீடு திரும்பிய போது நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
වැඩට ගිහලා එන ගමන් මේ
வேலைக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது இவர்கள் வீட்டில் இருந்துள்ளனர். அவர்கள் பொருட்களை வாங்கவில்லை என்று கூறி பேசிவிட்டு நான் வீட்டுக்கு சென்று விட்டேன்.
එනකොට කට්ටිය 20 25 විතර ඇවිල්ලා මට සමට ගහලා නැති වුණා.
அதன் பின்னர் 20-25 பேரை கொண்ட குழுவினர் வருகை தந்து என்னையும் என்னுடைய உறவினரையும் தாக்கினர்.
දැන් මම හොස්පිටල් එකේ ඉන්නේ, මට හරි අමාරුයි.
தற்போது என்னுடைய உறவினர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்துள்ளார்.
බත් හතරක් කැඩුනා.
தற்போது நான் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றேன்.
ඒක අපි ඔක්කොම සෙට් වෙලා ගැව්වා. මට ගැව්වේ සමත්ගේ පවුලයි සමත්ගේ පවුල කට්ටියයි සාබිත් කියන එක නේද යාඩ් එක ගල්ලලා ඉවර කරන්නේ
எனக்கு மிகுந்த வலியாக உள்ளது. எனது 4 பற்கள் உடைந்துள்ளன. அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தாக்கினர். கட்குவாரியில் வேலை செய்யும் சமட்டின் குடும்பத்தினரான சாப்பி என்பவரும் வருகை தந்து தாக்கியுள்ளார்.
සාබිත් කියන එක නෑ ඇවිල්ලා ගහලා තියෙනවා.
எனக்கு நினைவு இருக்கவில்லை.
සිහිය නෑ.
எங்களோட மகன் வேலை செஞ்சுட்டு வரக்குள்ளே ஆதாரம் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ இவர் போய் ஆதாரம் கேட்க இல்லைன்னு சொல்லி சொன்னேன். சொல்லியும் இவர் அவர்கிட்ட நான் இவ்வளோ கஷ்டப்பட்ட எனக்கு ஒரு ஆதாரம் தரையில்லாதான்னு ஒரு கேட்டுட்டு அவரும் வந்து இவரிடத்தில் வரக்குள்ளே அவர் கொஞ்சம் ஏசிட்டு வந்தார் சத்தம் போட்டு. வர எங்கிட்ட வீட்டு கிட்ட வரக்கு இங்கேருந்து மந்திரித்துமாவும் அவரை பஞ்சாயத்து தாத்தா தங்கச்சி எல்லா பிள்ளைகளும் வந்து அவரை பிடிச்சி அடிக்கக்குள்ளே எங்கிட்ட மருமகன் ஓடி வந்து விளக்க வந்தவரை ரெண்டு பேர் சேர்ந்து தள்ளிவிட்டோம். தள்ளிவிட்டு அவருக்கு நெஞ்சில் உதைச்சு. அதுக்கு பிறகு நான் வந்து அவரை வீட்டானுப்பி போட்டு நானும் வேறு மகனை பிடிச்சி விழ அவ்வளோதான். பிறகு ஆஸ்பத்திரியில் வச்சுட்டு வந்தேன்.
லங்காபுர பிரதேச சபையின் சர்வஜன அதிகாரம் கட்சியின் உறுப்பினர் அப்துல் சமட் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டு இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். தாக்குதல் மற்றும் காயம் ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பாக பிணை வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபரின் மரணத்திற்கான காரணம் தாக்குதலா அல்லது வேறு ஏதேனுமா என்பதை உறுதியாக கூற முடியாது என போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனையை இன்று பிற்பகல் நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது.